என்னம்மா எப்போ பார்த்தாலும் தோசைக்கு ஒரே மாதிரியே சட்னி செய்கிற, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருக்காங்களா உங்கள் வீட்டில்? அப்போ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக அழகாக ஒரு சட்னி நீங்கள் ரெடி பண்ணி செம்மையாக அசத்திடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக நல்லா ரெட் கலரில் பழுத்து இருக்கும்ல, அந்த தக்காளி வந்து ஒரு ஆறு தக்காளி நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்து நான் வந்து ஒரு நாலஞ்சு பீஸாக ஒவ்வொரு தக்காளி நாலு பீஸ் அஞ்சு பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். நான் பெரிய வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் எடுத்து நான் வந்து மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். அதையும் வந்து நாலஞ்சு பீஸாக கட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து மூணு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகாவும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட வந்து லைட்டாக கொத்தமல்லி தழையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே நம்ம வந்து பச்சையாக தான் அரைக்கிறோம். அப்படியே மிக்சியில் வச்சு பச்சையாக அரைச்சி அதை எடுத்து தான் நம்ம தாளிக்க போகிறோம். வானல் வச்சு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தக்காளியில் இருக்க தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போ வந்து தண்ணி எல்லாம் சுண்டினதுக்கப்புறம் நமக்கு டேஸ்ட்டாக நல்லா கலர்ஃபுல்லான ஒரு சட்னி வந்து கிடைக்கும். இதோட டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். தோசை இட்லியோடு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிடலாம். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு இந்த வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வந்து எனக்கு கொடுத்துட்டே இருக்கணும். Thanks for வாட்சிங். Thank you.